Hi guys, welcome to Sweet Chilli Samayal. எல்லோரும் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான vlog வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். நம்ம வந்து டேரெக்டாக வந்துட்டு டின்னரை முடிச்சுட்டு நம்ம வந்து பீச்சுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு குட்டி ஷாப்பிங் போயிட்டு அப்படியே vlog முடிக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறேன். ஈவினிங்கே வந்து நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி மில்லட்லாம் நம்ம எடுத்துக்கும் போது கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துட்டு டின்னர் முடிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து காலையில் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் செய்ய போகிறது பார்த்திங்கன்னா வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளத்தில் வந்து நான் வந்து குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். இது கொஞ்சம் நல்லா புளிச்சிருக்கு, அதனால் குழிப்பணியாரத்துக்கு வந்து நல்லா இருக்குன்றதுக்காக அதில் பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து நல்லா துருவின கேரட்டு, பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுட்டு அதில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு அது மட்டும் போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம குழிப்பணியாரம் ஊற்ற போகிறோம். நம்ம நார்மலாக செய்கிற குழிப்பணியாரத்தை விட இந்த மாதிரி வெள்ளைச்சோளத்தில் செய்கிற குழிப்பணியாரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் காரமாக அந்த மாதிரி தக்காளி சட்னி இல்லைனா வந்துட்டு கார சட்னி இதெல்லாம் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பண்ண போகிறது வந்து தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பீச்சுக்கு போகிறோம், ஏதாச்சும் ஒன்று சாப்பிடுவோன்றதுக்காக கொஞ்சம் வந்து லைட்டான டிஃபன் மாதிரி நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். ஏன்னா எப்படி நாங்கள் ஃபிஷ் ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம், அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி டின்னர் வந்து முடிச்சுக்கலாம், வீட்லேயே முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணி தான் நாங்கள் டி ஈவினிங்கே வந்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரி பணியாரம் ஐட்டம்லாம் அது வந்து காரமாக இருந்தாலும் சரி ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி நம்ம அங்கே சூடாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறி போய் சாப்பிட்டோம் அப்படின்னா குழிப்பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டேஸ்ட்டுமே தெரியாது. அதனால் எப்பயுமே வந்து நம்ம சூடாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் நான் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே ஒரு ஒரு ஷிஃப்ட்டாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும், ஒரு ஷிஃப்ட் அவரும் ஒரு ஷிஃப்ட் நானும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பணியாரம் சாப்பிட்டு முடித்த உடனே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பீச்சில் போய் மீட் பண்ணலாம். ஈசிஆர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங்கில் வந்துட்டு ஏலம் மாதிரி நிறையா வந்துட்டு மீன் வந்து இந்த மாதிரி போட்டு விற்றுட்ருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் ஆனால் நைட்டும் வந்துட்டு போனால் இவ்வளோ மீன் வெரைட்டிஸ் இருக்குன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். ப்ரான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய ப்ரான். இது வந்து எல்லாமே சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. இது எவ்வளவோ பரவாயில்ல, இங்கே வாங்குகிற மார்க்கெட்டோட இங்கே எடுத்துகிட்டு வரவங்களோட இந்த மாதிரி நம்ம வந்து டோட்டலாக போயிட்டு விலை கேட்குறது எவ்வளவோ பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து நம்ம நைட் டைமில் போனோம்னா வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு லைவாக கொடுக்குறாங்க. இல்லைனா ஏர்லி மார்னிங்கில் போகணும். ஏன்னா நாங்கள் வந்துட்டு போனது பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட்டுன்றதுனால நாங்கள் காலையில் வந்து சண்டேன்றதுனால கொஞ்சம் நல்லாவே சீப்பாக கிடச்சிது. ஆனால் நான் வந்துட்டு வஞ்சரம் மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். அந்த வஞ்சரம் மீன் கூட ப்ரைஸ் வந்து நல்ல ப்ரைஸ் தான், நாங்கள் எதிர்பார்க்குறத விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பயம் என்னென்னா நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம பின்னாடியே பேய் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது வந்துட்டு நான் மட்டும் மனசுலேயே வச்சுருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவர்கிட்டையும் நான் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். உடனே இவரும் வேணாம் வேணாம் அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பயமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கவே இல்லை. பிளான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டோம். ஆனால் நம்ம உடனே கிளம்பிடலாம் அப்படின்ற பிளான் தான் இருந்தது. அப்படி இருந்தால் கூட ரொம்ப நைட் ஆகிடும், எட்டு மணி ஆகிடும். அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு அங்கே மீன் கடையிலே வந்து ஃபிஷ்ஷெலாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் டேரெக்டாக வந்துட்டு பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து வந்துட்டோம். ரொம்ப ஆசாசியாக மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஒரு சின்ன பயத்தில் திரும்பி வந்துட்டோம். சரி அப்படியே இல்லைனாலும் சரி அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து கப்பக்கிழங்குன்னு கூட சொல்லுவாங்க. மரவள்ளிக்கிழங்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்லாம் ரொம்ப காஞ்சி போய்டும், இல்லை உள்ளார வந்து கருப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணுற டைமு. அந்த டைமில் வந்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் நான் வந்துட்டு கப்பக்கிழங்குக்காக மட்டும்தான் வந்தேன். அதை வந்து போதுன்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டு மீதி கொஞ்சம் இருக்கிற வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வந்துட்டு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நாங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்துட்டு எனக்கு இந்த கப்பக்கிழங்கு பக்கத்தில் கிடைக்கிறதோட இங்கே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது நம்மளுக்கு வந்துட்டு நல்லா அந்த கீரி பார்த்தாலே அதில் வந்து நல்லா வந்து பால் வர மாதிரி இருந்தது. அதனால நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கெல்லாம் நம்ம வாங்கினா இது உடச்சி வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அது வந்து கருப்பாயிடும். இல்லை நாளைக்கு சமைக்கிறதுக்குள்ளே உடச்சி பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதனால் எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காகவே நான் இவ்வளோ தூரம் நான் வந்தேன். இங்கே வந்துட்டு வெஜிடபிளை விட வந்து ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு பார்க்காத ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கலன்றது ஐட்டம்லாம் கூட இங்கே கிடைக்கும். அதனால் ஃப்ரூட்ஸ் வந்து இங்கே நம்பி வாங்கலாம். எல்லாமே நம்ம வெரைட்டிஸ் இருக்கும். அதனால் ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் தேவையானால அந்த ஒன் வீக்குக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வெஜிடபிள்ஸ் மட்டும் வாங்கிட்டு இந்த மாதிரி ட்ரேயில் அடுக்கிற மாதிரி காமிக்கிறீங்க, ஆனால் பெருசாக வந்துட்டு வெஜிடபிள்ஸ் சமைக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு வீக்லி டூ டேஸ் தான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. அந்த டைமில் வந்துட்டு நான் என்ன சமைக்கிறேனோ அதுதான் வந்து எடுக்க முடியுது. நான் வந்து வீக்லி வந்து செவன் டேஸும் சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லா வெஜிடபிளும் யூஸ் பண்ணி எப்படி நான் வந்து சமைப்பேன்றது காமிப்பேன். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வந்து விலாக் எடுக்கிறேன். மீதி இருக்கிற ஃபோர் டேஸ் வந்து நான் மினி விலாக் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எந்தெந்த வெஜிடபிள்ஸ்னு வந்துட்டு டெய்லியும் எப்படி யூஸ் பண்ணுறேன்றதை கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ இருக்கிற ட்ரேயில் இருக்கிறத வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு அடுக்கிட்டு ஃப்ரூட்ஸையும் அடுக்கிட்டு நம்ம விலாகை வந்து இதோடு முடிக்கிறோம். நாளைக்கு எழுந்தோடனே மொதல் வேலை கப்பக்கிழங்கு செய்கிற வேலை தான். அது காலையிலே வந்துட்டு நம்ம மீன் குழம்பு வச்சுட்டு இந்த கப்பக்கிழம்பு வச்சுட்டோன்னா செம்ம டேஸ்ட்டான காம்பினேஷன் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னைக்காச்சும் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.